Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளமதிக்கு உதவ போய் இப்போ பரமனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. இதுக்கு உடந்தையா ரிஷியும் இருக்கிறாப்புல. ரிஷிக்கு நல்லாவே தெரியும் பரம மேல எந்த தப்புமே இல்லை, பரமன் தான் இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது அப்படின்னு தெரிஞ்சாலும் வேணும்னே பரமன் தான் அந்த துணியெல்லாம் திருடிட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி டிராமா ஆடி இருக்கான் அப்படின்னு கேஸையே அப்படியே திருப்பி விட்டுறாப்புல. ஸோ இளமதியும் இதை நம்பிடுறாப்புல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? இளமதியோட தம்பி தானே. ஸோ பரம இளமதியோட தம்பி தான் இதெல்லாம் பண்ணுனா அப்படின்னு சொல்றப்ப இளமதி நம்பவே இல்லை. கூடவே சேர்ந்துக்கிட்டு இவர் தான் திருடினாரு அப்படின்னு இளமதியோட தம்பியும் பரமனுக்கு எதிராக அந்த ரிஷியோட சேர்ந்துக்கிட்டு சொன்னதுனால இளமதி வந்து பார்த்தீங்கன்னா பரமனை நம்பாம வந்து பார்த்தீங்கன்னா பரமனையே போலீஸில் எழுதி கொடுத்துட்றாங்க, கம்ப்ளைண்ட் பரமன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ இது தாண்டா சாக்கு அப்படின்னு ஏற்கனவே ரிஷி காத்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒரு பக்கம் இளமதியோட தம்பி இந்த பணத்தெல்லாம் வச்சு பயங்கரமாக வந்து ஆடம்பரமாக அதையும் இதையும் வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கண்முன்னியே இந்த இளமதி லூசு பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி மேலே இருக்கிற நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், எப்பயாச்சும் ஒரு சமயம் தெரிய வரும்ல, அப்போ தெரியும்.